அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய வணக்கங்கள். நம்ம மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த முக்கியமான வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி எல்லா வல்ல இறைவனான அந்த முருகப்பெருமான மனதார ஒரு நிமிஷம் கண்ணை மூடி வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போயிடலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் அன்பு தெய்வம் முருகனே போற்றி. கண்டிப்பா நல்லதே நடக்கும் உங்க வாழ்க்கையில. இனிமேல் நல்லது மட்டும்தான் நடக்கும், நம்பிக்கையாயிருங்க. பொதுவாகவே மிதுனம் ராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னா, மாறி மாறி எவ்வளவுதான் உழைச்சாலும் ஓயாம உழைக்கிறாங்களே அப்படின்னு ஒரு மதிப்பு கிடைக்காத ராசியா பாவம் இவங்க இருக்காங்க. வெளியில பார்க்கறதுக்கு கம்பீரமா இருந்தாலும் மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தனக்கு வரக்கூடிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியில காட்டிக்காம அப்படியே மனசுக்குள்ளேயே மறைச்சிக்கிட்டு வாழ்றவங்க நீங்க. சில நேரங்கள்ல அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்தா கூட அதை பெருசா வெளிப்படுத்தாம, என் குடும்பத்துக்காக நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, என் உறவுகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா ஒரு தியாகியா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான மென்மையான நுணுக்கங்களை கொண்ட அன்பு நிறைந்த மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா சந்தோஷமா இருக்கீங்களா?
ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே. நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் வாழ்க்கையில் நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. நிம்மதி எங்கே இருக்குன்னே தெரியல அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசில் நினைக்கிற வேதனை எனக்கு நல்லாவே புரியுதுங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, கலங்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் பனி போல மறைய போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு ஒரு அழகான சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் வேண்டாம், உங்கள் உறவு வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களை உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களோட அருமையை புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வரப்போகிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடையெல்லாம் நீங்கி உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு டும் டும் டும்னு திருமணம் நடக்கப் போகுது. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. நீண்ட நாளாக இருந்த பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து எந்த தடங்களும் இல்லாம உங்க கையில வந்து பத்திரமா சேரப்போகுதுங்க. சரிங்க மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு தெளிவா பார்க்கலாங்க. இந்த மாதம் கிரகநிலை உங்களுக்கு ரொம்பவே சாதகமா சிறப்பா இருக்குதுங்க. தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் இருக்காரு. ராசியில பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்காரு. கலத்திரஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், அப்புறம் நம்ம செவ்வாய் பகவான் இவங்கெல்லாம் கூட்டணி அமைச்சிருக்காங்க. பாக்கியஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றங்கள் எல்லாம் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது, அவற்றை எப்படி நமக்கு சாதகமாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நாம் ரொம்ப விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. முக்கியமாக குருவின் ஆதரவு, செவ்வாயின் உச்சம், அப்புறம் சுக்கிரன், ராகு, புதன் ஆகியோரின் நிலை, இது கூடவே சனியின் தாக்கத்தை பற்றியும் நாம் தெளிவாக பார்க்க போகிறோங்க. ஒரு சின்ன அட்வைஸ், எதிர்மறை எண்ணங்கள், அதாவது நெகட்டிவ் தாட்ஸ், இதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல கெட்ட சகவாசங்களை தவிர்க்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டம் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத பல திருப்பங்களை கொடுக்கக்கூடியதா அமையப்போகுது. உங்களுடைய கனவுகள் எல்லாம் பலிக்கவும் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணவும் இது ஒரு மிகச்சரியான நேரமாக அமைஞ்சிருக்கு. நிச்சயமா உங்க வாழ்க்கையில இனி நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
மிதுனம் ராசிக்காரங்க எப்பவுமே தன்னை ஒரு பெரிய அறிவாளியாக நினைப்பாங்க. அது தப்பு இல்லைங்க. ஆனால் இவங்க உண்மையை சொன்னாலே அல்லது ஒரு அரசாங்கமே செய்ய முடியாத பெரிய காரியத்தை செய்தாலோ நமக்கு சரியான பாராட்டு கிடைக்கிறது இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சிலர் நான் பிறப்பிலிருந்தே நல்லவனாக இருக்கேன், மற்றும் சிலர் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறியும் எனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ளே புழுங்கிக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுங்க? இந்த உலகம் நல்லவர்களை ஏற்றுக்கொள்றது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஒருத்தர் உங்களால் உதவி அடைந்தா அவங்க உங்களை விட மாட்டாருங்க.
குரு பகவான் மிதுனம் ராசிக்காரர்களை எந்த இடத்துலையும் தலை குனியாம பார்த்து கொள்வாரு, அது உறுதி. யாராவது உங்களுடைய பழைய தப்புகளை தோண்டி எடுத்து உங்களை சின்ன பின்னமாக்க நினைத்தாலும் கவலைப்படாதீங்க. அவர்கள் செய்த கெட்டது அவர்களையே திரும்ப போய் பாதிக்குங்க. அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க. பொதுவாகவே மிதுனம் ராசிக்காரங்க யாருக்கும் நேரடியாக எந்த கெடுதலும் பண்ண மாட்டாங்க. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் கெட்ட சகவாசங்களில் கலந்திருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம சிவபெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் பக்கத்தில் விளையாடுவார். சோதனைகள் வரும்போது தயவு செஞ்சு கோவப்பட்டு வார்த்தையை விடாதீங்க. எப்பவும் போல அன்பாக பேசுங்க, சிரித்த முகத்தோடு இருங்க. ஏன்னா அந்த சிரிப்பு உங்களுடைய மன அழுத்தத்தை நிச்சயமாக குறைக்குங்க.
அடுத்ததா செவ்வாய் உச்சம் பெற்ற வீடு, அது உங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுக்க போகுதுங்க. 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பல நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக ஆரோக்கியம் மேம்படும், ஐஸ்வர்ய யோகம் ஏற்பட போகுது. மனசில் இருந்த கசப்புக்கள் எல்லாம் விலக போகுது. உறவுகளால் ஆதாயம் மற்றும் லாபம் ஏற்பட போகுது. எப்பவுமே ஒரு ஆபத்தான சூழ்நிலைகள் வரும்போது அதிலிருந்து செவ்வாய் பகவான் உங்களை காப்பாற்றுவார். தேவையில்லாமல் சண்டை போடும் இடங்கள்ல இருந்து சிவபெருமான் உங்களை காப்பாற்றி கூட்டிட்டு வந்துடுவாருங்க. அடுத்ததா 9வது வீட்டில் சுக்கிரன், ராகு, புதன் இருக்கிறதுனால பலருடைய குணாதிசயங்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சாதிக்க போறீங்க. எதையும் சீரியஸாக எடுத்துக்காம சிரிச்ச முகமாக பல விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ண போறீங்க. சனி பகவான் பதவி ஸ்தானத்தை கொடுத்து தன்னுடைய பலத்தை நிரூபிக்க போறாரு. மொத்தத்தில் கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டாக சாதகமாக இருக்க போகிறாங்க. அதனால் மனசில் துஷ்டமான விஷயங்களை சிந்திக்காதீங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்குங்க. ரொம்ப பெரிய காரியங்களில் யோசிக்காம இறங்காதீங்க. கெட்டவர்களோடு நட்பு கொள்ளாதீங்க. பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசிக்காரங்க நம்ம நடராஜ பகவானை வழிபாடு பண்ணணும். சிதம்பரம் நடராஜரை அல்லது பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் தரிசனம் செய்யறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. நிச்சயமாக உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது நடக்குமோ அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இனி ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க.
அதே போல் வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி நரசிம்மர் துதி படிச்சிங்கன்னா கழுத்து வரைக்கும் இருக்கிற கடன் கூட சீக்கிரமாக அடையுங்க.
லட்சுமி நரசிம்மர் உங்களை நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு படி உயர்த்தி விட்டுருவார். உங்களோட எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். இன்னொரு எளிமையான பரிகாரம், காலையில் ஓடுற தண்ணியில், அதாவது ஆறு அல்லது வாய்க்காலில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆகாத பழைய பொருட்களை கொண்டு போய் போட்டுருங்க. இதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியெல்லாம் விலகிடும். நீங்கள் வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது மறக்காமல் காலை நல்லா தண்ணியில் அலம்பிட்டு அப்புறமா உள்ளே வாங்க. நரசிம்மமூர்த்தியை வழிபாடு பண்ணுறது ரொம்பவும் விசேஷங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்க போகுது. கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் மூன்றாவதாக அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க எப்போவுமே ஒரு தைரியசாலியாக இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் 3, 4ஆம் பாதங்க, திருவாதிரை மற்றும் புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்கிறாருங்க.
நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ராசியாக இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி பார்த்துக்கலாம்னு தைரியத்தை விட மாட்டாங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவன் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி ஸ்கெட்ச் போட்டு அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க எப்போதுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. மீன் போன்ற நல்ல அழகிய தீர்க்கமான கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் ரொம்பவே அருமையாக இருக்க போகுதுங்க. உங்களோட நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற்ற போகுதுங்க. உங்களோட மனசில் தெளிவு அதிகரிக்க போகுது. புதுசாக ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் நீங்கள் ஜெயிச்சு காட்ட போறீங்க.
பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுது. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா தெம்பா இருக்க போகுது.
நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் தானாக உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகளெல்லாம் மடமடன்னு நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. காசு கையில் நிற்க போகுது. சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் இனிமே சீராக நிம்மதியாக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த சமுதாயத்தில் உயரப்போகுதுங்க. வேலை செய்கிற இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன், அதாவது புதுசாக கற்றுக்கிற ஆர்வம் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய தேவையற்ற பயம் குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள் ஒன்று மாற்றி ஒன்று அடுக்கடுக்காக நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாமே குறைய போகுது. நல்ல முடிவுகள் தெளிவாக எடுக்க முடியுங்க உங்களால். மன அமைதி கிடைக்குங்க. உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எதிர்பார்த்த உதவி சரியான நேரத்தில் உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும்.
மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போது, உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. கடைசியாக ஒரு சின்ன விஷயம், எங்கள் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் எங்கள் குலதெய்வமே மீதா எங்களை காக்கணும்னு மனசில் நினச்சி வழிபாடு செய்யுங்க.
குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, உங்க வம்சம் குலம் தழைக்கும். எப்பவுமே முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்கு காரணம் குலதெய்வ வழிபாடு குறைவாக இருக்கிறது தான். தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தால் போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரிய வாழ்க்கையிலே பிரகாசமாக மாத்துருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் மற்றும் ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3 மற்றும் 4ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு மற்றும் வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் வாசனை மிகுந்த மல்லிகை மலர் மற்றும் ரோஜா மலருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நன்றி, வணக்கம்.